வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அந்த தேங்காவுக்கும் இனிப்புக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு மூணு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும். இதை தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கணும். மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற வாழைப்பழத்தை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நெய்யிலே வதக்கிக்கங்க. இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ரவா லைட்டாக வறுபட்டதும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு டம்ளர் காய்ச்சின பால் சேர்த்துக்கணும். இந்த ரவா பால்லையே நல்லா மாவு மாதிரி வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ரவா இந்த பாலெல்லாம் உறிஞ்சி எப்படி மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு டம்ளர் ஜீனி சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கணும். ஜீனி கரையிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற அளவுக்கு ஆற வச்சுக்கலாம். இது கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு குழி பணியார கல் போட்டுக்குங்க. குழி பணியார கல் இல்லைன்னா நீங்கள் பேனே போட்டுக்கலாம். இதில் இப்போ லைட்டாக நெய் விட்டுக்குங்க.
இப்போ இதை சின்ன சின்னதாக மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு உருட்டிக்குங்க. உருட்டி இந்த பணியார கல்லில் வச்சுருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா குழியிலையும் உருட்டி உருட்டி வச்சுக்கணும். நல்லா எல்லா பக்கமும் செவந்து வர வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சுருவோம். இதே மாதிரி நம்ம மீதம் உள்ளதையும் சுட்டு எடுத்துக்கணும். அதான் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பழமும் ரவாவும் இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.